ஏய் ஆண்டி ஆண்டி ஏன் ஆண்டின்னுங்கிற அப்புறம் அழுதுகிட்டே இருக்கிறேன். ஆண்டி எதுக்கடி அழுகுற?
உன்னை இப்ப நான் தூக்கி போட்டு மிதிக்க போறேன்.
ஆண்டி அழுகுற எதுக்கடி? யா மறுபடியும் சொல்லிட்டா அழுகாதடி. எதுக்கு அழுகுறேன்னு சொல்லிட்டாளு.
சொல்லிட்டு அழுகணுமா?
ஆமா.
ஆமா, உனக்கு விஷயம் தெரியுமா?
என்னடி என்னடி விஷயம்?
எங்க ஐயா செத்து போயிட்டாருடா.
என்னடி சொல்ற?
ஆமா,
என்னடி ஏண்டி எப்படி?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி செத்ததை வந்து இப்ப சொல்லிட்டு அழுதுட்டு இருக்க
ஏன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி செத்தா இப்ப என்ன பாசம் இருக்காதா?
எப்படி?
அந்த ஆள் இந்த இந்த ஆள் மாதிரியே உட்காந்துருப்பாட்டா.
எந்த ஆள் மாதிரியே வா.
எந்த கச்சேரி வந்தாலும் கல்கோனா வாங்கி கொடுப்பாங்க, முன்னாடியே போட்டு பிறந்துட்டு உட்காந்துருவேன்.
ஆ
இந்த மாதிரி தான் மூக்கும் மூஞ்சிரு மாதிரி இருக்கு. இந்த மாதிரி தான் இதே வேலை தான் டவுசர் போட மாட்டேன் அந்த ஆளு. அதே கோணம் பண்றத இப்படி இப்படி வருவேன்.
கோண மாட்டேன். எப்படி
இந்த ஆள் மாதிரியே வீரன் சாப்பிடுவாரு.
வீரன் சாப்பிடுவாரு, வீரன் மாதிரி தான் இருப்பாரு.
வீரன் மாதிரி தான் இருப்பாரு. இந்த ஆளு கொஞ்சம் லொடுக்கு மாட்டியா இருக்காரு. ஒன்னே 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 தும்மிய குடுக்கி.
தூமியை குடிக்கு.
இப்படித்தான் எங்க ஆத்தா எங்க ஐயாவை திட்டு.
ஓஹோ அப்படியா?
அந்த ஞாபகம் எனக்கு வந்துருச்சு.
ஓஹோ அப்படி சொல்லுடி. ஆ சரிடி.
அந்த ஆளு செத்து போயிட்டாரு. அதான் எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்கு.
மன வருத்தமா இருக்கு.
ம், அதை நினைச்சுதான் நான் என்ன அறியாம அழுதுட்டேன்.
சரிடி. ஓஹோ அப்படியாடி. ஆ எப்படி செத்தாரு?
எப்படி செத்தாரு தெரியுமா? அது ரொம்ப சோகமான கதை மச்சான்.
என்னடி கதை அப்படி?
ஒரு தடவை,
ஒரு தடவை
அது ரொம்ப சோகமான கதை மச்சான்.
என்னடி சொல்லுடி.
ஒரு தடவை,
ஒரு தடவை
அது ரொம்ப சோகமான கதை.
சொல்லுடி சொல்லுடி.
அது சொல்லவா? அது ரொம்ப சோகமான
மறுபடியும் மறுபடியும் சொல்லு.
இல்ல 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 அதை வேணாம், அதெல்லாம் விட்டுருவோம்.
ஏன்டி?
அந்த கதையை விட்டுருவோம். நீ என்னை போட்டு அடிக்கிற. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரிடி.
நீங்கெல்லாம் வர நேரம் என்ன பண்ணீங்க?
இவ்வளவு நேரம் என்ன பண்ணணும்? டான்ஸ் ஆடணும், பாட்டு பாடணும்.
அப்படியா?
ஆமாண்டி.
நான் ரெண்டு பாட்டு பாடவா?
நீ ரெண்டு பாட்டு.
ஆ, சூப்பரா பாடுவேன்.
அடடா பாடுறி.
நம்ம என்ன கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
என்ன கச்சேரி வந்திருக்கோம்?
நம்ம இளைய மாமாவோட கிராமிய கச்சேரிக்கு வந்திருக்கோம்.
ஆமாண்டி.
அதனால கிராமிய பாட்டா பாடணும்.
கிராமிய பாட்டா அழகா.
அழகா பாடுறேன் பாரு, சூப்பரா பாடுவேன். எல்லாம் எல்லாரும் ரெடியா இருங்க.
எப்படி?
எல்லாரும் சடார் மடார் ரெடியா இருங்க.
ஆமா எல்லாம் எல்லாம் ரெடியா இருக்கு.
ஓகே ஓகே, ரெடியா இருங்க. அழகா அருமையான பாட்டு, கிராமிய பாட்டு.
ஆமா கிராமிய பாட்டு.
ஆ? நீ அங்க பக்கத்துல உள்ள ஆளை புடி. ஓ, சுதி பிடிக்கிறதா? நீ மூன்றைய புடி மாமா, நீ ஏழரைய புடுறா. ஆள் எத்த தண்டியா இருக்கான். இது தவுளு தவுளு.
சரிடி சரிடி சரிடி.
போலாமா போலாமா போலாமா. மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே,
அடடா ஓகோ ஓகோ.
மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமாமா என் புடுக்கில்லையா.
ஏய், மாமனுக்கு பிடிக்கலையாடி?
ஓ, பாட்டு மாத்திட்டாங்களோ?
தப்பு. ஏய், மாத்தி நீ பாடுறடி.
ஓ அப்படியா?
மாமனுக்கு பிடிக்கலையா?
ஐயோ, இந்த பாட்டு செட் ஆகல.
இந்த